வணக்கம் அன்பர்களே அஸ்ட்ரோசிரி சேனல் வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்குன்னு பொழுது இதுவரை சனி பகவான் உங்கள் ராசியை பார்த்து ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு தொல்லைகளை கொடுத்து கொண்டிருந்திருப்பார் அதாவது ஒரு மந்த தன்மை ஒரு டல்னஸ் ஆக இருக்கக்கூடிய தன்மை ஒரு பிடிவாத தன்மை எதையும் செய்ய முடியாமல் ஏதாவது ஒரு குறை இருக்கக்கூடிய தன்மை தலைவழி அதாவது உடல் நலத்திலும் ஏதாவது ஒரு தொந்தரவு இருக்க மாதிரியான ஒரு ஃபீலிங்கை கொடுத்து கொண்டிருக்கும் ஆனால் இந்த மே ஒன்றாம் தேதியிலிருந்து குருவினுடைய பார்வை உங்கள் ராசின் மீது பதுகின்ற காரணத்தால் அனைத்திலும் புனிதமாகிறது கடவுளினுடைய அனுகிரகம் இருக்கிறது அதே சமயத்தில் மே பத்தொன்பதுக்கு அப்புறம் சுக்கரனும் கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கரனும் உங்கள் ராசியை பார்க்கிறார் அதே சமயத்தில் சூரியனும் உங்கள் ராசியை பார்க்கிறார் தன்னம்பிக்கை அதிகமாகும் அப்போ சூரியனுங்கிறது தன்னம்பிக்கை ஒரு கிரகம் அல்லவா அப்போ நிச்சயமாக தன்னம்பிக்கை இதுவரைக்கு இருந்து வந்த தடைகள் தொட்டது துளங்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக உங்களுக்கு அமைகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம் அப்போ இதுவரைக்கு என்னென்ன தடைகள் கொடுத்து கொண்டிருந்ததோ மனம் நன்றாக இல்லை மனக்குழப்பமாக இருந்த சூழ்நிலைகள் அத்தனையும் மாறப்போகிறீர்கள் புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக தென்படுகிறது இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு தனம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது அந்த தன காரகனான இந்த குரு பகவான் சுக்கரனுடைய வீட்டில் போய் உட்கார்ந்துருக்கிறதுனால நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் கையிருப்பு பணம் என்பது ஏதாவது ரூபத்தில் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும் பொருளாதாரம் ஏற்ற சார்ந்த விஷயங்கள் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் அகலக்கூடிய தன்மை மூன்றாம் இடம் என்கின்றது முயற்சி ஸ்தானம் அல்லவா தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா அந்த இடத்தை குரு பகவானுடைய பார்வை பதிகின்ற காரணத்தால மனம் நன்றாக இருக்கக்கூடிய தன்மை அதாவது பிரயாணங்கள் மூலமாக அனுகூலங்கள் ஆதாயம் கிடைக்கக்கூடிய தன்மை உங்கள் சகோதர சகோதரிகள் மூலமாக நல்லதொரு நிகழ்வுகள் அதாவது அவர்கள் மூலமாக உங்களுக்கும் உங்கள் மூலமாக அவங்களுக்கும் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக உங்களுக்கு அமைகிறது வியாபாரத்தின் மூலமாக அனுகூலங்கள் மேன்மைகள் தரக்கூடிய தன்மை ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய விருச்சிகராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் கூடுதல் தன லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நான்காம் அதிபதி நான்காம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கின்ற காரணத்தால் நிச்சயமாக சுகம் சார்ந்த விஷயம் நீங்கள் சுகத்தை பெருக்கிக் கொள்ள தன்மைகள் சின்ன சின்ன தடைகள் கொடுத்தாலும் இந்த மாத இறுதியில் அதுல பெருக்கிக் கொள்ளக்கூடிய கூடிய யோகம் இருக்கான் நிச்சயமாக இருக்கிறது என வீட்டுக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கர பகவான் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு குருவோடு சேர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்க்கிறார் நிச்சயமாக ரொம்ப நாளாக உங்க மனதில் இருந்து வந்த ஆசைகள் இந்த மாதிரி ஒரு வீடு வாங்க ఒక అపార్ట్మెంట్ వీడు வாங்கணும் அல்லது ஒரு கட்டண வீடு வாங்கணும் இந்த மாதிரி இருந்தீர்களோ அது நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் தனக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால காதல் சார்ந்த விஷயத்தில் இருப்பவர்களுக்கு நன்மைகள் தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவும் குழந்தைகளினுடைய நலன் சார்ந்த விஷயத்தில் திருப்திகரமாகவும் குழந்தை என்ன படிக்கணும் என்று ஆசைப்படுகிறார்களோ அந்த ஆசை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது அடிஷனல் கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய தன்மை அல்லது ஒரு இன்ஜினியர் ஆகணும் என்ன என்ன ஓட்டத்தில் இருந்தீர்களோ கடந்த சில மாதங்களாக சில தடைகள் கொடுத்து கொண்டிருந்ததல்லவோ இப்போ அதெல்லாம் முற்றிலும் மாறி இதைத்தான் படிக்கணும் பெரிய தொடர்புகள் குருமார்களினுடைய ஆசீர்வாதத்துடன் நீங்கள் நினைக்கக்கூடிய கோர்ஸ் நினைக்கக்கூடிய காலேஜ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உங்களுக்கு உருவாக்கக்கூடிய தன்மை ஆறுக்குரியவன் தனக்கு பனிரெண்டுல இருக்கார்லவா அப்போ கடன் குறைக்கக்கூடிய ஏன்னா ஆறுக்குரியவனுங்கிறது கடனை கொடுக்கக்கூடியவர் அவர் தனக்கு பனிரெண்டில் போய் மறைஞ்சிருக்கிறதுனால கடன் இல்லாத தன்மை கடனை குறைக்கக்கூடிய தன்மைகள் இந்த மாதம் எதிரிகள் இல்லாத தன்மை எதிரிகள் நண்பராக கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சிறப்பாக இருக்கிறது பத்துக்குரியவன் ஆறாம் இடத்தில் இருக்கிறதுனால அரசாங்க தொடர்புகளை உருவாக்கும் அரசு எக்ஸாம் எழுதணும் என்கின்ற அரசு வேலைக்குத்தான் போகணும் என்கின்ற என்ன உறுதிப்பாடுங்கிறது உங்க மனதில் எழக்கூடிய தன்மை அதுல சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சிறப்பாக இருக்கிறது இதுவரைக்கும் குருபகவான் ஆறாம் இடத்துல நிறைய திருமண தடைகளை கொடுத்து கொண்டிருந்தது குருபலன் இல்லாமல் இருந்தது இந்த மே ஒன்றாம் தேதியிலிருந்து உங்களுக்கு குருபலன் நடக் இருக்கிறது அப்போ திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்கும் அந்த குருபகவான் ஏழாம் இடத்தில் வந்து அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்க்குற அல்லவா இது நினைத்த மாதிரி ஒரு வரணமையில என்னுடைய ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி வரணமையில இந்த மாதிரி சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ அது மாறப்போகிறது நினைத்தவாறு திருமணங்கள் நடக்கக்கூடிய அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது இந்த மாதத்திலும் சுக்குரன் கலத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்குரனும் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கிறதுனால இன்னாருக்கு இவர் என்று அறிமுகப்படுத்தக்கூடிய நிகழ்வுகளும் கடந்த சில மாதங்களாகவே நீங்கள் எத்தனையோ வரன் பார்த்து தடை கொடுத்து அதுக்கு பதில் கொடுக்காமல் இருந்தவர்கள் எல்லாம் இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல பதிலை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது காதல் இருப்பவர்களுக்கு காதல் திருமணம் செய்யக்கூடிய தன்மை திருமணம் முறிவு அடைந்து இரண்டாம் திருமணம் செய்யணும் என்கின்ற எண்ணங்கள் ஒரு சிலருக்கு கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமை இருக்கிறது அப்படிங்கிறத உறுதியாக செல்லாம் எட்டுக்குரியவன் அட்டமாதிபதி வலி வேதனை என்று சொல்லக்கூடிய அந்த எட்டுக்குரியவனான அந்த புதன் பகவான் இந்த மே பத்தாம் தேதி ஆறாம் இடத்தில் வந்து அமருகின்ற காரணத்தால் வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்துக்குள்ளேயும் போகாமல் இருப்பது தான் உங்களுக்கு சிறப்பு அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் பாக்கிய அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் இந்த மாத தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் வந்து குருவின் பார்வையோடு பெற்றிருப்பது ஒரு நல்ல பாக்கியத்தை தரக்கூடிய அமைப்பு என்ன பாக்கியம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அந்த அத்தனை அம்சங்களும் இந்த மாதம் சிறப்பாக இருக்கு ஒரு நல்ல செய்தியை கொடுக்கக்கூடிய தன்மை மூலமாக அனுகூலங்கள் ஆதாயம் பெறக்கூடிய தன்மை தொழில் சார்ந்த விஷயத்தில் வேலை சார்ந்த விஷயத்தில் இதுவரைக்கும் ஒரு நல்ல வேலை கிடைக்கல அப்ளை பண்ணிட்டு இருக்கிற ரெண்டு மாதமா ஒரு நல்ல வேலை கிடைக்கலன்னு இந்த மாத இறுதியில் நிச்சயமாக ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உருவாக்கும் ஏன்னா இந்த குரு அதாவது இந்த சூரிய பகவான் பாத்தீங்கன்னா இந்த மே பதினாலாம் தேதி என்று குருவோட சேர்ந்து சிவராஜ யோகத்தில் இருக்கக்கூடிய அற்புத காலகட்டமாக அமைந்து அது உங்கள் ராசியை பார்க்குது அல்லவா அப்போ நெடு நாட்களாக நினைத்த வேலை இல்லாதவர்கள் அல்லது ஒரு இடமாற்றத்துக்கு இந்த இடத்துக்கு தான் போகணும் என்று நினைத்தவர்கள் அல்லது இதுவரைக்கும் எனக்கு ஒரு ப்ரொமோஷன் வந்திருக்கணும் ஆனால் வரவே மாட்டேங்குது ஏதாவது இடைஞ்சலாகவே இருந்தவர்களுக்கெல்லாம் திடீர் என்று உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கும் தொழில மேன்மை தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய தன்மை நன்றாக அதாவது நல்ல புத்திசாலித்தன் மிக்க அந்த பணியாளர்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பா இருக்கு பதினோராம் இடத்தை குரு பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பை ஏற்படுத்தும் தனக்காரகன் லாபஸ்தனத்தை பார்க்கிறார் நாலு காசு சேர்த்தக்கூடிய வாய்ப்புகள் கடந்த ஒரு வருடமாகவே ஒரு காசு கையில் சேர்த்தல ஏதோ ஒரு வகையில் செலவாயிட்டே இருந்தது பிரச்சனையாகவே இருந்தது ஆனால் இப்போ நாலு காசு சேர்த்தக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும் குரு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய சொல்லி கொடுத்தலாக இருந்தாலும் சரி சட்டம் சம்பந்தப்பட்ட வங்கி சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் லாபத்தை தரக்கூடிய ஒரு அற்புத மாதமாக உங்களுக்கு விளங்குகிறது சுக்கரனும் ஆட்சி பலத்தோடு இருக்கார் அல்லவா அப்ப சுக்கரன் யாருக்கு சேர்ந்தவர் கலைத்துறை சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் அழகு சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு தென்படுகிறது அப்போ தொட்ட காலியங்கள் துளங்கக்கூடிய அமைப்புல அரசு சார்ந்த விஷயத்தில் தடைபட்ட விஷயங்கள் ஜெயிப்பதற்கான தன்மையும் நெடுநாட்களாக நீங்கள் ஆசைப்பட்ட எந்தெந்த கோயில் இடத்துக்கு செல்லணுமோ அந்த இடங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் புனித யாத்திரை செல்லக்கூடிய தன்மைகள் எல்லாமே சிறப்பாக இருக்கிறது இந்த காலகட்டம் வெளிநாடு வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளில் அனுகூலத்தை தரக்கூடிய தன்மை என பனிரெண்டுக்குரியவனான செவ்வாய் பகவான் ராகுவோடு சேர்ந்திருக்கிறதுனால வெளிநாட்டு யோகம் இருக்கிறது வெளிநாட்டில் போய் கல்வி பயிலக்கூடிய தன்மை அல்லது வெளிநாட்டு வாணிப சம்பந்தப்பட்ட ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறையிலும் ஒரு கூடுதல் லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு செவ்வாய்கிழமை என்று உங்க ராசி நாதனுக்குரிய தெய்வம் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானை தரிசித்து வந்தாலே நிச்சயமாக உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் நன்றாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது